ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயத்தோட நான் வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், எல்லாருமே என்னையும் மகளையும் பார்த்து கேட்கறது, நீங்கள் என்ன எண்ணெய் பாவிக்கிற நீங்கள், என்ன எண்ணெய் பாவிக்கிற நீங்கள், அதாவது என்ன முடிக்கு எண்ணெய் பாவிக்கிற நீங்கள், என்னென்ன என்னென்ன வடிவேலோட ஜோக் தான் ஞாபகம் வருது, நல்லெண்ணெயான்ற மாதிரி தான் தலைக்கு வைக்கிற கேர் ஆயில். எல்லாரும் கேட்குறது, நீங்கள் என்ன ஆயில் பாவிக்கிற நீங்களா அக்கா, உங்களோட மகளுக்கு உங்களுக்கு நல்லா அடர்த்தியாக நீட்டாக வளர்ந்துருக்கு முடியண்டு. வளமையாக எல்லாரும் பாவிக்கிற மாதிரி தான் எண்ணெய் வச்சுத்தான் முடி நீட்டாக வளரும் அடர்த்தியாக இருக்குமென்று நூறு வீதம் சொல்லிடலாம். அது ஏனென்று சொன்னால், எண்ணெய் இருபத்தஞ்சு வீதம்ண்டா பரம்பரை நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டு முறை, அதாவது சத்தான சாப்பாடுகள், இதெல்லாம் முடி எங்களுக்கு நீளமாக அடர்த்தியாக வளர்றது. அப்போ அப்படி சொன்னாலும் அவ சொல்லுவேன், நீங்கள் என்னென்ன வைக்கிறீங்க, அது ஒரு நாளைக்கு எங்களுக்கு வீடியோ போடுங்கன்னு. என்னுடைய டிக்டாக்லேயா இருக்கட்டும், என்னுடைய யூடியூப்லேயா இருக்கட்டும், மற்றது என்னுடைய ஃபேமிலியே என்ன கேட்கிறேன், அதால் இது ஒரு வீடியோ எடுப்பேன் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்னென்னு சொன்னால், என்ன விசேஷம்னு சொன்னால், இந்த எண்ணெய் வந்து நான் கடையில் வாங்குறையில என்னுடைய கணவற்ற அக்காட கையாலேயே ஸ்ரீலங்காவிலேருந்து செஞ்சு கொடுத்து வர்றது. எங்களோட வீட்டு தேங்காய் மரத்தில் ஆஞ்ச தேங்காயை சீவல் சீவலாக கட்டி காய வச்சு அந்த வீடியோ உங்களோட பகிர்ந்து கொள்றேன். பெருசாக கிளியர் இருக்காது என்று அவையோட ஃபோனில் இருந்து அவைய எனக்கு அனுப்பி அனு எடுத்து அனுப்பின வீடியோண்டபடியாக பெரிய அளவில் கிளியராக இருக்காது. நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்னென்ன பொருட்கள் எல்லாம் போட்டு செஞ்சேன் மேலோட்டமாக இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது தேங்காய் மரத்தில் இருந்து ஆஞ்சு அதை சீவி காய வச்சு செக்கில் கொடுத்து எண்ணெய் ஊற்றி, அதாவது அந்த மிஷின் இந்த மில் என்று சொல்லுவினம், அந்த மில்லில் கொடுத்து நீ எடுத்து அதை வந்து அது நிறைய பொருட்கள் போடுவினம். இப்போ தெரிஞ்சதை மேலோட்டமாக சொல்கிறேன், வீடியோவில் பாருங்க போடுறேன் என்னென்ன பொருட்கள். கரிஞ்சீரகம், வெந்தயம், முழு நெல்லி, செம்பரத்தம்பூ, செம்பரத்தமிழ, மருதாணியில. என்னுடைய மகள்கிட்ட என்னுடைய முடியை பார்த்தீங்கன்னா ஒரு சாதுவான ஒரு ப்ரௌன் கலர் அடிக்கும். ஏன்னு கேட்டால் அந்த மருதாணி இலையில கலர் வந்து ஒரு ஷைனிங் அடிக்கும். அதாவது நாங்கள் செயற்கையாக டைய வேண்டி அடிக்காம இயற்கையாகவே அது ஒரு ஒரு ஷைனிங் ஒன்று இருக்கும் எப்பவுமே. டை அடிச்சு சில பேர் கேட்குற, உங்களோட மகளுக்கு டை அடிச்சிருக்கிறீங்களா? டையில் அந்த மருதாணின்ற கலர். அடுத்தது வேப்பமில வந்து சொடுகு இல்லாமல் போகிறதுக்காக பாவிக்கிறேன் நான் போட சொன்னேன். அதாவது விழா பொருட்களை நான் தான் சொன்னேன், நான் போட்டு செஞ்சு கொடுத்து விடுங்கோண்டு. அப்போ அவையும் நான் எந்த விருப்பத்துக்கு நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து விடுவினோம். அதாவது என்னென்ன பொருட்கள் போடுறா, வெந்தயம், கருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, செவ்வரத்தம் பூ, செவ்வரத்தம் இலை, ஞாபகம் வருது இல்லை சொல்ல, வீடியோல போடுவேன் பாருங்க. வேப்பமிலை, மற்றது முழு நெல்லிக்காய், அப்படி நிறைய ஒரு ஒன்பதோ பத்து பொருட்கள் போட்டு செஞ்ச எண்ணெய் தான் இது. இந்த எண்ணெய் எனக்கு இப்போ பாசல்ல வந்திருக்குது. பாசல்ல வந்தது உடைக்காக வச்சிருக்கிறேன். என்னன்னு சொன்னா குளிர்காலம் மண்டபடியா அப்படியே உறைஞ்சு போயிருந்தது. இப்போ கொஞ்சம் வெயில் காலம் வந்துட்டு ஏற்கனவே என்னட்ட இருந்த பழைய எண்ணெயை முடிச்சிட்டு இதை திறப்பம் வந்துட்டு நான் திறக்காம வச்சிருந்தேன். இப்போ வெயில் காலம் மண்டபடியா கொஞ்சம் உருகி இருக்குமன்றதுக்காக இப்போ உங்களுக்கு திறந்து காட்ட போறேன். இந்த எண்ணெய் என்ன கலர்ல எப்படி இருக்குண்டு. கத்திரிக்கோளால வெட்டுவோம். ஏனண்டா போட்டு ஒட்டொட்டண்ட ஒட்டி அதை திறப்போம். இங்க பாருங்க எவ்வளோ கொழுத்து ஆட்டி ஆட்டி. ஏன்னா பாசல்ல எண்ணெய் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்காக மற்றது எண்ணெய் வந்து கூட எண்ணூறுரூவா கட்டித்தான் எண்ணெய் பாசல்ல வைக்கலாம். அதால இந்த எண்ணெயை வெட்டி எடுப்போம். ஏன் ரிஸ்க் எடுப்பேன். சரி, இங்க பாருங்க. சரி, இதுதான் ஒரு பொழுத்தின்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் புறகு எல்லாம் ஒட்டி அடிச்சு கிடக்கு. என்னன்னு பார்ப்போம். கத்திரிக்குள்ளாலேயே வெட்டி எடுப்போம். இப்போ எனக்கு மூன்று லிட்டர் எண்ணெய் வந்திருக்குது. ஆனால் எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய அம்மாக்கு, தம்பிக்கு அப்படி எல்லாருமே வைக்கணும். மற்றது சில பேர் சொல்லுவீங்க குளிர்காலத்துல எண்ணெய் வைக்கக்கூடாதுன்னு. ஒவ்வொரு தட்ட பழக்கம் தான். நான் என்னுடைய பிள்ளைக்கு குளிரோ வெயிலோ மழையோ என்னவோ நான் எண்ணெய் வச்சுதான் விடுறேன். மற்ற அவட முடிக்கு எண்ணெய் வைக்காடி இழுக்கிறதும் கஷ்டம். இல்லாட்டி அவாக்கு தலை சீவைக்க சரியா நோக்கும். அதுக்காக நான் எப்பவுமே எண்ணெய் பாவிக்கிறத வாக்கு. சில பேருக்கு ஒத்து வராது. ஒத்து வர்றதை பொறுத்து நீங்க பாவிக்கலாம். இந்த சுத்து சுத்தி இருக்கணும். நெக்க சோடா போட்டுல இதாண்டு கொடுத்துருக்கணும். திருப்பியும் கொளுத்தினா இருக்கட்டும். எத்தனை கொளுத்தினப்பா இதை எண்ணெய் ஒழுகாம மற்ற பொருட்கள்ல படாம இருக்கணும்ன்றதுக்காக இங்க பாருங்க, இப்படித்தான் இருக்கும். வெயில் காலம் வந்தாலும் அந்த எண்ணெய் இன்னும் உறைவு எடுபடையில. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க அந்த அதாவது பட்டர் மாதிரி இருக்குது. அப்படியே உங்களுக்கு தெரியுது. கரிஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை என்று நிறைய இங்க கையெல்லாம் எண்ணெயாக தான் இருக்குது. இது வந்து எப்படி வாசமா இருக்குமென்னு சொன்னா ஒரு வித்தியாசமான வாசனை இருக்கும். இந்த எண்ணெயை வச்சுக்கொண்டு நாங்கள் வெளியில போறதுக்கு வெக்கப்படுவோம். ஏன்னு சொன்னா இது ஒரு நார்மலா வாச திரவியங்கள் போடாம இயற்கையா செஞ்சபடியா இந்த எண்ணெய் வந்து ஒரு சமையல் வாசம் மாதிரி இருக்கும். அதுக்காக வச்சுக்கொண்டு வெளியில போக இயலாது. அதாவது முழுகக்கு முன்னம் நாங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னம் வச்சு கொஞ்சம் மசாஜ் செஞ்சு போட்டு நாங்கள் திருப்பி முழுகலாம். இது வந்து சூப்பர் குழுவால் ஒட்டி இருக்கணும், எந்த பாசலுக்கு உடையக்கூடாது. இந்த எண்ணெயை நான் ஒரு பொத்தில் உருக வச்சு எப்படி வந்திருக்கின்றது
வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த எண்ணெய் வந்து இப்போ நல்லா கட்டியாக இருக்கு. இரண்டா குளிர்காலத்தில் இப்படி கட்டியாக இருக்கும். நான் இப்போ வெயிலில் கொஞ்சம் நேரம் வைக்க போகிறேன். என்ன உருகி வந்தாப்புல தான் இதை வெட்டி எடுக்கணும். என்ன ஒழுகினாலும் வந்து சூப்பர் குழு எல்லாம் போட்டு ஒட்டி இருக்கணும். இந்த கொஞ்சம் வெயிலுக்கு வச்சோன்னா உருகி வருது. நல்லா பச்சை கலர் எண்ணெயை. இந்த அவ்வளவு சத்தான தலைமுடிக்கு ஆரோக்கியமான இதெல்லாம் போட்டு தான் இந்த எண்ணெய் செஞ்சது. இந்த எண்ணெய் உருகினா பிறகு அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
தலைக்கு வைக்கிற எண்ணெயை வெட்டி எடுத்து இதுக்குள்ளே ஊற்றிட்டேன். இப்போ தான் உருகி வருது. இங்கே பாருங்கள், உருகி வந்தோன்னே எப்படி இருக்குண்டு. இன்னும் உருகுறதுக்கு இருக்குது. ஏனண்டா இங்கே இன்னும் நல்ல வெயில் இல்லை, அதால் இப்போ தான் உருகி கொஞ்சம் கொஞ்சமாக வருது. பாருங்க, அதுக்குள்ளே எண்ணெய் எல்லாம் போட்டிருக்கண்டு. கருவேப்பிலை, வெந்தயம் உங்களுக்கு முதலே நான் காட்டிட்டு இப்போ எண்ணெய் எல்லாம் போட்டு காய்ச்சிருக்கேன். இது அப்படியே விட் கிடந்து ஊறி ஊறட்டும். நான் இதை வந்து ஒரு சின்ன குட்டி டிஷ் மாதிரி அல்லது ஒரு சின்ன போத்தல் மாதிரி அதுக்குள்ளே கொஞ்சமாக எடுத்து தான் நான் பாவிக்கணுன்றதையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது வந்து உருக வச்ச எண்ணெய். இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அபி இங்கே பாருங்க, இப்படித்தான் உருகினாப்புல வரும். இருந்தாலும் இதுவும் வடிவா உருகையில எவ்வளவு கருவேப்பிலை போட்டிருக்கிறா, எவ்வளவு வெந்தயம் போட்டிருக்கிறா. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த எண்ணெயை அதுவும் கையலையாம இப்படி பட்டர் கட்டி அள்ளுற மாதிரி அள்ளி இப்படி கையில பூசிட்டு தலைக்கு வைக்கிறதுக்காக இந்த க இந்த கரண்டி பாவிக்கிறேன் நான். நல்ல வாசம். இந்த வாசம் எல்லாருக்கும் பிடிக்காது. ஏன்னு சொன்னால் ஒரு சமையல் பொரிஞ்ச வாசம் மாதிரி இருக்கும். என் கையில் இருக்கிறது என் தலைமுடியில தேய்ப்போம். நான் வந்து இது வந்து எப்படி பாவிக்கிறேன்னு சொன்னால், நான் முழுகக்கு முன்னம் ஒரு கிழமையில ஒரு கதை எண்ணெய் வைக்கிறேன். நான் நான் ஏன்னா நான் வேலைக்கு போகிறபடியா எண்ணெய் தலையோட போகலாதபடியா ஒரு கிழமைக்கு ஒருக்கா நல்ல எண்ணெயை தோய தோய வச்சுட்டு முழுகிறேன். நான் மகளுக்கு வந்து நெடுகலம் வைப்பேன். என்னென்னா அவளுக்கு சிக்கு, அதால் அந்த தலைமுடி அறந்துடுமன்றதுக்காண்டி வைக்கிறேன். நான் கொஞ்சம் எண்ணெய் காணும் அப்படி வைக்கிறதுக்கு அப்படி மசாஜ் செஞ்சு விடுவேன். வாசமாக தான் இருக்குது. ஓகே, நார்மலாயே முடின்றது எண்ணெயால் தான் நல்லா வளரும் இல்லை. நாங்கள் பாவிக்கிற முறை, பராமரிக்கிற விதம். எனக்கு முந்தி நீட்டு முடி இங்கே மட்டும் இருந்தது. கவனம் இல்லாமல் விட்டு தான் இந்த முடி பழுதாக போயிட்டு. அதே மாதிரி என்னுடைய கணவர் நெடுகள்னு சொல்லுவார், இந்த முடியில எனக்கு சரியான முந்தியெல்லாம் விரும்பி இருக்க அந்த இந்த முடி சரியான விருப்பம் இல்லை. ஆனால் இந்த முடி இப்போ இல்லை சொல்லுவார், கடவுள் தந்து பார்த்தவராம் என்ன செய்றீங்கன்னு, இப்போ நீங்கள் செய்யாத அநியாயம் எல்லாம் செஞ்சாத. சுருள் முடியை நான் என்ன செய்வேன், ஸ்ட்ரைட் பண்ணி பண்ணி அந்த முடி கொட்டிட்டுது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னா டயட் இருக்கேக்கல அந்த நான் நினைக்கிறேன் நான் ப்ரோட்டீன்கள் கூட சாப்பிடாதாலும் முடி நல்லா கொட்டி இப்படி இவ்வளவுதான் இருந்தது. இப்போ திருப்பி இந்த எண்ணெய் வைக்க துவங்கினா நான் அதுக்குரிய சத்தான சாப்பாடு சாப்பிடக்கூடிய முடி வளருது, விட்டமின் குடிக்கிறதால வளருது. பாருங்க, நல்ல பச்சை கலரில் இருக்குது. அதாவது அமலா எண்ணெயிற கலரில் இருக்குது. இது வந்து நிறைய எண்ணெய் என்றபடியாக நான் இதை அழிய மாட்டேன். இந்த டிஷ்ஷில் இருந்து எடுத்து ஒரு சின்ன டிஷ்ஷுக்கு மாற்றுவேன். அதாவது அந்த ஜெல்லுகள் வந்த மு முடிஞ்ச இதை வடிவாக கழுவி எடுத்துட்டு அதுக்குள்ளே மாற்றிட்டு இந்த இதால் இப்படி கொஞ்சமாக எடுத்து, இந்த இது வந்து குளிர்காலத்தில் இப்படி கட்டியாக தான் வந்துடும். இப்படி எடுத்து கையில் அப்படி பூசிட்டு நல்லா தண்டுட்டு இப்படி பின் அந்த தலையான் பேர் எல்லாத்துக்கும் நல்லா கொடுத்து கொடுத்து பூசுகிறேன் நான். உண்மையாக சரியான மாற்றம் இருக்குது. சாப்பாட்டு முறையையும் மாற்றி இருக்கிறேன். தலைமுடியும் நல்லா அடர்த்தியாக இப்போ திருப்பி வளர்ந்து கொண்டு போகுது. எனக்கு ஏற்கனவே இந்த ஒரு முடியை சரியான அடர்த்தியினுடைய கொட்டினாலும் பெரிய அளவில் வேறு ஆட்களுக்கு தெரியாது நான் இந்த முடி கொட்டுதண்டு. ஆனால் எனக்கு சரியான முடி கொட்டுது. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்றா கலண்டு கலண்டு பெறும். அப்படி இப்படித்தான் என்ன செய்யணும்னா கையில் இருந்து எங்களோட இந்த விரல்கள் இருக்குதான், இந்த விரல் இதுகளால் அப்படி மசாஜ் கொடுக்கணும். மசாஜ் கொடுத்தா தான் அடி வேருக்குள்ள இறங்கி எங்களோட தலை வந்து குளிர்மையாகி அந்த வேர்கள்லேருந்து எங்களோட முடி அடர்த்தியாக வாழ்ற வாரத்துக்கு உதவி செய்யும் இந்த எண்ணெய். தங்கச்சிக்கு அப்படி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்குறவைக்கெல்லாம் கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் கூட எடுத்துருக்கிறேன். இது டப்புன்னு முடிஞ்சிடும். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாவிக்கிறபடியாக முடிஞ்சிடும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேணும்னாலும் பாவிக்கலாம். இரு ஒரு கிழமைக்கு ஒருக்கானாலும் தேய்ச்சி எண்ணெய் வச்சு குளிக்கலாம். ஆனால் எண்ணெய் கட்டாயம் வையுங்கோ. எண்ணெய் வைக்கிறது தலைக்கு மட்டும் இல்லை, எங்களோட மூளை சூடு உடம்பு சூடு எல்லாத்தையும் எடுக்கும். அதுக்காக
இந்த எண்ணெய் எப்படி செஞ்ச வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த எண்ணெய் வைக்கிறதால மட்டும் எங்களுக்கு நீட்டா அடர்த்தியா முடி வளரும் என்று நூறு வீதம் சொல்லிடலாது. எந்த பொய்யா எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. எங்களோட சாப்பாட்டு முறை, பரம்பரை, மற்றது எண்ணெய் வைக்கிற முறையிலையும் இருக்குது. இந்த எண்ணெயை வச்சு எங்களோட இருக்கிற முடியினால் பாதுகாப்பாக வச்சிருப்போம். அதாவது சத்தான சாப்பாடையும் சாப்பிடுங்கோ. தலைமுடியை நல்லா கவனமாக பராமரியுங்க. அதாவது ஸ்ட்ரைட் எந்த நேரம் தேவையான நேரம் மட்டும் ஸ்ட்ரைட் பண்ணுங்க. தேவையில்லாமல் இந்த மிஷின், ஜெல்லுகள், க்ரீமுகள் க்ரீமுகள் ஸ்ப்ரேகள் பாவிக்காம விட்டாலே எங்களோட முடி அடர்த்தியாக ஆரோக்கியமாக எங்களோட முடி இருக்கும். ஹேர் ஆயில் எப்படி செய்கிறது, என்ன மாதிரி செய்கிற வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனலை முதல் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வையுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.